இயக்குனர் சசி இயக்கத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு vijay antony நடிப்பில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த பிச்சைக்காரன் படத்தில் ஹீரோயினாக நடித்தவர் நடிகை satna titus.
என்ன வேலையில இருக்க?
என்ன வேலை செய்யறா?
நீ சிபிஐ ஆஃபீஸர் தானே? ஏதாவது சீக்ரெட் அசைன்மெண்டா இல்ல இன்வெஸ்டிகேஷன்?
கேரளாவை சேர்ந்த இவரின் முதல் படம் குரு சுக்ரன் என்கிறாளும். சட்னாவை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர். இந்த படத்தில் இவருக்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து அடுத்தடுத்து சில படங்களில் நடிக்க கமிட் ஆனார். மகிழினி கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை தன் பக்கம் வைத்துக் கொண்டார் சட்னா அவர்கள். அதன் பின்னர் எய்தவன் என்ற படத்தில் நடித்தார். இதில் அவர் போலீஸ் அதிகாரியாக நடித்தார். எஸ்ஐ ஜனனியாக அவர் வந்த பிரேம் ஒவ்வொரு ஒரு முதிர்வான நடிப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் திருமணத்திற்கு பின்னர் திரையுலகில் இருந்து முற்றிலும் விலகிய சட்னா திருமணமான ஒரே ஆண்டில் ஒரு ஆண் குழந்தைக்கும் தாயானார். அடிக்கடி சமூக வலைதள பக்கத்தில் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதத்தில் புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். தற்பொழுது புத்தாண்டை தன்னுடைய மகன் கிரண் மற்றும் கணவர் கார்த்திக்குடன் ரொமான்டிக்காக கொண்டாடியுள்ளார். இந்த போட்டோ சமூக வலைதளத்தில் படு வைரலாக வருகிறது. மேலும் சட்னாவுக்கு இவ்வளவு பெரிய மகனா என ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.